போளூரில் அகில இந்திய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து பங்கேற்றனர். வெற்றி பெற்ற கராத்தே வீரர்களுக்கு சின்னத்திரை நடிகர் பப்ளு என்கின்ற பிருத்திவிராஜ் கோப்பைகளை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஜப்பான் ஷிட்டோ ரியோ கராத்தே பயிற்சி பள்ளி யூனியன் சார்பில் அகில இந்திய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். மேலும் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என சிறுமியர்கள் என நான்கு பிரிவுகளாக போட்டிகள் நடந்தது. இந்த போட்டிகளை இந்திய தலைமை மாஸ்டர் ரமேஷ், மாஸ்டர் வேலு துவங்கி வைத்தார்கள். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு திரைப்படம் மற்றும் சின்னத்திரை முன்னணி நடிகர் பப்ளு என்கின்ற பிருத்திவிராஜ் கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் தங்களின் முழுமையான திறமைகளையும் வெளிப்படுத்தினர். மேலும் இதில் திரளான பெற்றோர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு போட்டியினை கண்டு களித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.